பேரவைே கீழ்பண்ணாத்தூர் தொகுதி கீழ்பண்ணாத்தூர் ஊராட்சி ஒன்றியம் கடம்பை கிராமத்தில் உள்ள ஐம்பது ஏக்கர் அரசு நிலத்தில் தற்போதைக்கு ஒரு ஹெலிகாப்ட் ஐடி பார்க் உருவாக்குவதற்கு அரசாங்கத்தில் எந்த திட்டமும் இல்லை ஏனென்றால் சுமார் நூற்றி அறுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சென்னை சோளங்கநல்லூர் முந்நூற்றி எழுபத்தி ஏழு ஏக்கர் பரப்பளவில் உள்ள எல்கோசஸ் பூங்காவில் சுமார் எழுபது லட்சம் பணியாளர்கள் இயங்கி வருகின்றனர் அதே போல் நூற்றி எழுபத்தி நூற்றி எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒசூரில் இருக்கிற ஒரு ஐடி எல்கார்ட் பார்க்கலையும் பல நிறுவனங்கள் இயக்கி வருகின்றன எனவே தற்போது இங்கே ஒரு புது ஐடி பார்க் துவக்குவதற்கு எந்த திட்டமும் இல்லை என்று தங்கள் வாய்ப்பு மாண்முக குப்பிச்சாண்டி அவர்கள் மாண்புகப் பேரவைத் தலைவர் அவர்களே திருவண்ணாமலை தொகுதியிலே டைடல் பார்க் ஒன்று அமைப்பதற்கு தகவல் தொழில்நுட்ப துறையின் சார்பாக வழங்கிய முதலமைச்சர் அவர்களுக்கும் நம்முடைய அமைச்சர் பழனிவேல் ராஜன் அவர்களுக்கும் நம்முடைய ராஜா அவர்களுக்கும் எங்களுடைய அமைச்சர் வேல் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் கீழ்பண்ணாத்தூரிலிருந்து சென்னையும் அதே போல ஒசூரும் அருகாமையில் இருக்கிறது என்ற நம்முடைய அவர்கள் பதிலே சொன்னார்கள் அங்கெல்லாம் இடம் கிடைக்கிறது கஷ்டம் ஆனால் எங்களுடைய இடத்துல நூத்தி நாற்பது ஏக்கர் அரசு புறம்போக்கு இடம் இருக்குது ஆகவே இது போன்ற இடங்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதியிலே கட்டினால் தொடர்ந்து வளர்ச்சி அடைவதற்கு வாய்ப்பாக இருக்கும் அதை அரசு நடவடிக்கை எடுக்குமா என அறிய விரும்புகிறேன் அமைச்சர் பேரத்தலை அவர்களே நிலம் கிடைக்கிறது கடினமானதுதான் உண்மை அது இருக்கிறது நன்மைதான் அதற்கு மேல் நான் பல முறை கூறியது போல் வேலை வாய்ப்பை உருவாக்கு உருவாக்குவதில் ஐடி துறை மிகவும் குறுகிய நேரத்தில் குறுகிய செலவில் வேலை உருவாக்கக்கூடிய துறை ஏனென்றால் இன்டர்நெட் கனெக்டிவிட்டியும் சுமார் நூறு சதுரடியும் இருந்தால் ஒரு வேலையை உருவாக்க முடியும் ஆனாலும் நிதி ஒதுக்கீடுக்கு ஏற்பதான் எங்களால் பணி செய்ய முடியும் நான் சில புள்ளி விவரங்களை சுட்டி காட்டினால் என நேற்று வெற்றி தீர்மானங்கள்லையும் நேற்று உறுப்பினர் பேசும்போது வைத்த கோரிக்கைகளையும் சுமார் இருபத்தைந்து முப்பது இடங்களில் ஐடி பார்க் உருவாக்குவதற்கு கோரிக்கை வந்திருக்கிறது ஆனால் இந்த நிதி ஆண்டுக்கு ஐடி துறைக்கு மொத்த நிதி ஒதுக்கீடு நூத்தி பத்தொன்பது கோடி இதை பல்வேறு துறைகளுக்கு ஒப்பிட்டு பார்த்தால் பள்ளிக்கல்வி துறை போல பார்த்தா முப்பதாயிரம் முப்பதாயிரம் கோடி தொழில்துறை பார்த்தா சில ஆயிரம் கோடி ஏன் இந்து அறநிலைத்துறை பார்த்தா கூட அறுநூத்தி சொச்சம் கோடி அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நூறு கோடி ஆண்டுக்கு ஒதுக்கும் போது ஓரளவுக்கு தான் எங்களால் செயல்படுத்த முடியும் அதற்கு மேல் என்ன ஒன்று கூறுவேன் நம்ம இந்த வருஷம் நிதிநிலை அறிக்கை மொத்த செலவு நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் கோடி அதை ஒப்பிட்டு பார்த்தால் கர்நாடகா மாநிலம் நாலு லட்சத்துக்கு அடியில் இருக்கும் தெலங்கானா மாநிலம் மூணு லட்சத்துக்கு அடியில் இருக்கும் ஆனால் கர்நாடக மாநிலத்துடைய ஆண்டுக்கு ஐடி துறைக்கு நிதி ஒதுக்கீடு எழுநூற்றி ஐம்பது கோடி தெலங்கானாவில் எழுநூத்தி எழுபத்தி ஆறு கோடி அப்போ அவங்கள ஒரு சின்ன சதவீதம்தான் நம்மளுக்கு ஒதுக்கியும் இந்த துறை இங்கே சிறப்பாக செயல்படுது என்றால் மனிதவள துறையினர் அது வெளிப்பாடு தமிழ்நாடு விட வேறு எந்த மாநிலத்திலும் இந்த அளவுக்கு ஐடி திறமையும் இளைஞர்களும் இல்லை என்றதனால் இந்த அளவுக்கு இருக்கிறோம் இன்னும் சில திருத்தங்கள் பண்ண இருக்கிறோம் அது மாண்புனர் அடுத்த கேள்வி கேட்டால் நான் பதில் கூறுகிறேன் பாப்பிச்சாட்டி அவை முன்னர் இப்போ தெரியுதா தியாகராஜ எனக்கு நாங்கள் கஷ்டம் விட்டு இருப்போம் மாண்ட நிதி கேட்கும் என்ன மாண்புக்கு பிச்சாண்டி அவர் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே இல்லை மகளிர் உரிமை தொகை திட்டம் அனுமதியுடன் வினாக்கள் விடைகள் நேரம் நீட்டிக்கப்படுகிறது மகளிர் உரிமை திட்டத்தை பதிவு செய்யுங்கிற பயிரத்தில் அரசாங்கத்தில் எதை வேலை வாய்ப்பு எல்லாம் ஒரே நேரத்தில் எல்லாரும் போய் செய்யும்போது அந்த நெட்டு கனெக்ஷன் கிடைக்காம இருக்கிறது ஆகவே அதை எல்லா இடத்துலையும் அதை அதிக அளவில் ஃபைவ் ஜி அளவில் அதை கொண்டு வந்தால் தான் அந்த பணிகள்லாம் நடைபெற இருக்கும் அதையும் நம்முடைய அரசு கவனிக்குமா அதே போல சாஃப்ட்வேர் ஏற்றுமதியிலே இன்றைக்கு இந்தியாவிலே தமிழகம் எத்தனையாவது இடத்துல இருக்கிறது எவ்வளவு மதிப்புள்ள சாப்ட்வேர்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டன என்பதை அறிய விரும்புகிறேன் அமைச்சர் அவர்களே அந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன் நான் அருமை அண்ணன் அவன் முன்னவருக்கு நான் கூற வேண்டியது அன்னைக்கு நான் இருந்த போதும் இது துறைக்கு இதே அளவுக்கு தான் ஒதுக்கிட்டு இருந்தோம் அதனால் இது நாயிரங்கும்போது ஜாஸ்தி இப்போ எல்லாம் நான் கூறல அவருக்கும் பல ஆயிரம் கோடி ஒரு ஒரு ஆண்டும் யார் நிதியமைச்சராக இருந்தாலும் அவர் துறைக்கு கொண்டே இருக்கிறோம் நாங்கள் உறுப்பினர் கேட்டது உட்கட்டமைப்பு ஏற்கனவே டான்ஃபி நட்டை எல்லா இடத்துலையும் ஃபைபர் கேபிள் போடுறதாக கூறியிருக்கிறோம் அதே போல் அவர் சாஃப்ட்வேர் எக்ஸ்போ சொல்கிறார்கள் எஸ்டிபிஐ வெளியிடும் தகவல்களில் ஒன்றிய அளவில் நம்மளுக்கு இருக்கிற பங்கு தெளிவாகிறது ஆனால் நம்பர் ஒன் இடத்தில் இல்லை என்றது நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டியது ஒரு காலத்தில் நம்பர் ஒன் இடத்தில் இருந்தவர்கள் இத்தனை கேள்விகள் இதே தலைப்பில் வந்ததனால் நான் இன்னும் ஒரு நிமிடம் கூற வேண்டியது விளைவை மாற்றணும் என்றால் போக்கு எந்த நோக்கத்தை சென்று போய்கொண்டிருக்கிறோமோ செயல்முறையை மாற்றினால்தான் விளைவை மாற்ற முடியும் என்னை பொறுத்த வரைக்கும் நிதி மூணாவது முக்கியத்துவம் தான் முதல் முக்கியத்துவம் முதலமைச்சரோடைய ஆதரவும் அவருடைய ஊக்கமும் இருந்தால் அதை வைத்து எது வேணாலும் செய்யலாம் அதனால் சொன்னேன் ரெண்டு ஆண்டு நிதியமைச்சராக இருந்தபோது இருபது ஆண்டுகளில் செய்யாத மாற்றத்தை இரண்டு ஆண்டுகளில் செய்தேன் என்று கூறுவேன் அதே நம்பிக்கை எனக்கு இருக்கு இன்னும் ஒரு ஆண்டு இருந்தால் ஐடி துறையில் நேற்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கிற பல மாற்றங்களுக்கு உட்பட்டு இன்னும் கூடுதல் செயல்முறையை மாற்றி இன்னும் ஒரு ஆண்டில் இதுவரைக்கும் இல்லாத இருபது ஆண்டு இருந்ததை சீர்திருத்தும் வகையில் சிறப்பாக செய்வோம் என்று கூறுகிறேன் ஒரு இரண்டு ப்ராஜெக்ட் பிபிபி மாடலில் செயல்படுத்தி காமித்து விட்டால் அதற்கு பிறகு எத்தனையோ இங்கே வாய்ப்பு இருக்கு நான் திருப்பி சொல்றேன் மனித வளம் இங்கே மட்டும் இல்லை வெளிநாட்டில் இருக்கிற குறிப்பாக என்று கூறப்படுகிற சிலிக்கான் வேலி என்று கூறப்படுகிற இன்னோவேஷன் ஹப் இந்த ஐடி இண்டஸ்ட்ரிஸ்க்கே இன்னோவேஷன் ஹப்ல இருக்கிற திறமையில முதல் இடம் பெற்றிருக்கிறவர்கள் தமிழர்கள் நான் அடுத்த வாரமாக செல்கிறேன் முதலமைச்சர் உத்தரவுடன் பட்னாக்கு போகும்போது பதினைந்து ஆண்டுகளுக்கு அப்புறம் நான் செல்கிறேன் விடுமுறை வாரமாக இருந்தாலும் என்னை இரண்டு நாளில் பார்ப்பதற்கு நூறு பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள் தமிழர்கள் அந்த அளவுக்கு அங்க நம்ம தமிழ் உள்ளவர்கள் வரலாறு உள்ளவர்கள் இருக்கார்கள் அதனால் நிதியை ஒரு பொருட்டாக இல்லாமல் அதற்கு மேல் வளர்ச்சி உருவாக்குறதுக்கு திட்டம் உருவாக்கிட்டு இருக்கோம் அதில் டான்ஃபி ஒரு பங்கு அதில் பிபிபி மாடல் ஒரு பங்கு அதில் முதலீட்டாளர்கள் அவங்க நிதியை போட்டு போட்டியிருக்கிறது ஒரு பங்கு இதெல்லாம் செய்து இன்னும் ஒரு ஆண்டில் இந்த வளர்ச்சியை ஏற்கனவே சென்ற ஆண்டு நூறு சதவீதம் அதிகமான ஐடி ஸ்பேஸை இன்னும் இந்த ஆண்டு சிறப்பிப்போம் என்று உங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன் மற்ற மாநிலத்திற்கு குறைவாக இருந்தாலும் நம்ம மாநிலத்திலுடைய கட்டமைப்பு மிக அதிகமாக உருவாக்கி இருக்கிற பல ஆயிரம் கோடி ரூபாய் தனியார் நிறுவனங்கள் மூலம் இங்கு கட்டமைப்பு உருவாக்கி இருக்கின்றது அது இந்தியாவிலே தமிழ்நாட்டில் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அதை உருவாக்கியதால் அந்த வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரிவித்துக்கொண்டு விநாயகன் நூற்றி முப்பது